வருகிற 2020 சட்டமன்ற தேர்தல் எப்படி இருக்க போகிறது, யாருடன் கூட்டி இருக்க போகிறது, விஜய் எப்படிப்பட்ட தாக்கத்தை உருவாக்குகிறார், மற்ற ஏனைய அரசியல் செயல்பாடுகள் குறித்த கலாய்வுகள் முன்னெடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் தரவுகளை உங்களிடம் விளக்க இருக்கேன். இது சம்பந்தப்பட்ட கேள்விகள் முடித்த பிறகு நிறைய கேள்விகள் கேட்கலாம், பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். 2021 சட்டமன்ற தேர்தலில் கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றியுள்ளதா? ஆம் என்ன சொல்லக்கூடியவங்க 25%, ஓரளவுன்னு சொல்லக்கூடிய 17%, நிறைவேற்றவில்லை சொல்லக்கூடிய 47%, காசோ என்று 11% சொல்லப்பட்டிருக்காங்க. தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்று 4.75 ஆண்டுகள் ஆகியுள்ள நிலையில் அவருடைய செயல்பாடுகள் குறித்து தமிழக மக்களிடம் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கிற போது நன்றுங்க நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய 37%, சரியில்லைங்க சொல்லக்கூடிய 54%, காசோ கருசோல விருப்பம் சொல்லுங்க 99% சொல்லியிருக்காங்க. annamalai மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து மாற்றப்பட்டதால் பாஜக தொண்டர்கள் மத்தியில் அதிருப்தி உள்ளதா? ஆம், 54% பேர் அதிருப்தியில் இருக்காங்க. இல்லைன்னு சொல்றவங்க 16%, ஓரளவு 19%, காசோ 11% சொல்லியிருக்காங்க. தமிழினின் தமிழை தலைநிமிர தமிழின் பயணம் என்ற தலைப்பில் பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களின் சுற்றுப்பயணம் வாக்காளர்களிடையே தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதா அப்படின்னு கேட்கிற போது ஆம்னு சொல்லக்கூடிய 9%, இல்லைன்னு சொல்லவங்க 78% சொல்லியிருக்காங்க. அவருடைய சுற்றுப்பயணம் தமிழ் முழுக்க செல்ற போது எண்மண் என் மக்கள் annamalai சென்ற பயணத்திற்கும் இதுக்கும் என்டையர் மாறுபட்டிருக்கிறது. எண்மண் என் மக்களுடைய பயணம் annamalai க்கு இயற்கையாக கூடப்பட்ட கூட்டம். இது நயினார் நாகேந்திரன் அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது அதிமுக தொண்டர்கள் சேர்ந்த போது கூட மிகப்பெரிய லெவலே ஒரு வரவேற்போ வாக்களிக்கப்பட்ட உணர்வுகளை தாக்கத்தை கூட ஏற்படாத சூழல் இருப்பதனால இல்லைன்னு சொல்லக்கூடிய 78%, காசோ 13% சொல்லப்பட்டிருக்காங்க. அதிமுக பாஜக கூட்டணி உருவாதால் இந்த கூட்டணி பொது வாக்காளர் மத்தியில் வரவேற்புள்ளதா? அதிமுக பாஜக கூட்டணி போன பார்லமெண்ட்டில் உருவாக்கப்படலை, இந்த முறை உருவாகி இருக்குது. அதனால இவங்க ஆட்சி மாற்றம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா, ஒரு எழுச்சி வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா, இந்த கூட்டணி பற்றி மக்கள் மத்தியில் என்ன பாருன்னு நினைக்கிற கேள்வி கேட்கிற போது வரவேற்புன்னு சொல்லக்கூடிய 27%, இல்லைன்னு சொல்லக்கூடிய 41%, ஓரளவுன்னு சொல்லக்கூடிய 19%, காசு என்று 13% சொல்லப்பட்டிருக்காங்க. விஜயின் தவெக கட்சி எந்த கட்சியின் வாக்களை அதிகம் பிரிக்கிறது? முதல் 5 இடத்தை பிடிக்கும் கட்சி என்று பார்க்கிற போது திமுக முதலிடத்திலும், விசிக இரண்டாவது இடத்திலும், அதிமுக மூணாவது இடத்திலும், பாஜக பாமக நான்காவது இடத்திலும், நாதக அஞ்சாவது இடம். இந்த கட்சியுடைய ஓட்டுகளைத்தான் விஜய் பிரிக்கிறார் என்பதை முன்னாக எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தபடியாக முன்னாள் முதல்வர் மறைந்த அம்மையார் செல்வி ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு அதிமுக பொதுச் செயலாளராக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களின் பொறுப்பேற்ற பிறகு கட்சி வளர்ச்சி அடைந்திருக்கிறார் பார்க்கிற போது அதிமுக தொண்டர்களிடம் கேட்கிற போது இல்லைங்க வளர்ச்சி பெறல, அப்படிதான், அதோடு முந்தைய அம்மையார் ஆட்சி காலத்தை விட இப்போ ரொம்ப மோசமாக இருக்கு, ஆம் வளர்ச்சி பெற்றுன்னு சொல்லக்கூடிய 5% வளர்ச்சி பெறலைங்க அப்படிதான் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய 60%, ஓரளவுன்னு சொல்லக்கூடிய 5%, காசோ 10% பேர் சொல்லப்பட்டிருக்காங்க.
திமுகவின் குடும்ப வாரிசு அரசியலை மக்கள் விரும்புகிறார்களா? ஆம் 29%, இல்லை 60%, காசோ 11%. துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் செயல்பாடுகள் குறித்து மக்களின் கருத்து என்ன நினைக்கிறீங்க கேட்கிறப்ப நன்று சொல்லக்கூடிய 20%, மோசம் சொல்லக்கூடிய 39%, ஓரளவு சொல்லக்கூடிய 28%, காசோ 12% சொல்லப்பட்டிருக்காங்க. தவெக தலைவர் திரு விஜய் அவர்களின் அரசியல் நிலைப்பாடு குறித்து மக்களின் பார்வையாக பார்க்கிற போது நன்றுன்னு சொல்லக்கூடிய 22%, மோசம் சொல்லக்கூடிய 53%, ஓரளவுன்னு சொல்லக்கூடிய 5%, காசோ 10% சொல்லப்பட்டிருக்காங்க. 4.75 ஆண்டுகளில் ஆளும் கட்சிக்கு எதிராக சிறந்த கருத்துக்களை பதிவு செய்யும் எதிர்க்கட்சி தலைவர் வரிசையில் முதல் 5 இடத்தை பிடிக்கும் தலைவர்கள் யார் என்று கேட்கிற போது திராவிட முன்னேற்றத்திற்கு எதிர்ப்பான கருத்துக்களை இருக்கிற எதிர்க்கட்சிகளில் சிறந்த செயல்படும் கட்சிகளினுடைய தலைவர்கள் யார் என்று 4.75 ஆண்டுகளும் அலசி பார்க்கிற போது மக்கள் சொல்றது முதலிடத்தில் திரு annamalai அவர்களும், இரண்டாம் இடத்தில் சீமான் அவர்களும், மூன்றாம் இடத்தில் விஜய் அவர்களும், நான்காம் இடத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களும், ஐந்தாம் இடத்தில் அன்புமணி அவர்களும் இந்த 5 இடத்தை பிடிக்கிறாங்க. அடுத்தபடியாக அரசுத்துறை அதிகாரிகளின் செயல்பாடு குறித்து தமிழக மக்களிடம் கேட்டப்பட்ட போது நன்று சொல்லக்கூடிய 20%, மோசம் சொல்லக்கூடிய 58%, ஓரளவு சொல்லக்கூடிய 12%, காசோ 10% பேர் சொல்லப்பட்டிருக்காங்க. தமிழகத்தின் புதிய இளம் வாக்காளர்களை கவரக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் அதிக வரவேற்பு பெற்ற இளம் தலைவர்கள் கிட்டத்தட்ட வருகிற சட்டமன்ற தேர்தலை தோராயமாக பார்க்கிற போது 1,40,00,000 வாக்காளர்கள் 25 வயதுக்குட்பட்ட வாக்காளர்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவர்கள் இளம் வாக்காளர்கள் யாருக்கு அதிக வாக்களிக்க வாய்ப்பு இருக்கிறது பார்க்கிற போது முதலிடத்தில் விஜய் அவர்களும், இரண்டாவது இடத்தில் annamalai அவர்களும், மூணாவது இடத்தில் உதயநிதி அவர்களும், நான்காவது சீமான் அவர்கள் வருகிறார். தமிழகத்தில் இளைஞரிடம் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்ததை தமிழக அரசு காவல்துறை கட்டுப்படுத்துகிறதா? ஆம் 18%, இல்லை 72%. இது ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்குங்க. தமிழகம் முழுக்க கிராமங்கள் தோறும் பட்டிகள் தோறும் கஞ்சா வந்து கடுமையா போதை வந்து உட்பட்டிருக்கு. இளைஞர்கள் வேலைவாய்ப்பு இல்லாமல் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த பேட்டியின் மூலமாக, இந்த கலாவின் மூலமாக இந்த தமிழக முதலமைச்சருக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். காவல்துறை கிடுப்பிடி பிடித்து தமிழகம் முழுக்க இருக்கிற அந்த இளைஞர்களுடைய வாழ்க்கை சினாம ஆக்குறது. இந்த ஒரு விஷயத்துக்காக தமிழ் அமைச்சர் கருணை காட்டி ஒரு சிறப்பு குழுவை அமைத்து இந்த போதை தடுப்பு பிரிவை அதிக அடுத்த கட்ட நடவடிக்கை கொண்டு சென்று நடவடிக்கை எடுத்தால் சிறப்பாக இருக்குன்னு நான் தெரிவிக்கிறேன். ஏன்னா ஒட்டுமொத்த மக்களும் அஃபென்ஸ் ஆகிறதுக்கு முதல் காரணமே இந்த போதை தான். தமிழகம் முழுக்க நிறைய பெண்கள் நிறைய இடங்கள் ஆய்வு செய்கிற போது என்ன சொல்றாங்கன்னா, ஐயா ரொம்ப மோசமா இருக்கு, கஞ்சா போட்டுறான், என்ன பேசுறான் தெரிய மாட்டேங்குது, கெட்ட கெட்ட வார்த்தை பேசுறான், அதுக்கடுத்து ரொம்ப மிருகத்தமா நடக்கிறான்றது நிறைய பதிவுகளா இருக்கு. ஆகவே என்னன்னா தமிழக முதலமைச்சர் வந்து இந்த சிலம இது வந்து இந்த ஆட்சி இல்ல, போன ஆட்சி இருக்கு, அது அதிமுக திமுக ரெண்டு ஆட்சியிலுமே இந்த போதை கட்டுப்படுத்தல தவறப்பட்டிருக்காங்க. ஆகவே தயவு செய்து என்னன்னா திராவிட கட்சிகள் இந்த போதைன்ற விஷயங்களை கொஞ்சம் கட்டுக்குள்ள கொண்டு வந்தா நாட்டில் அஃபென்ஸ் ஆகிறது நிறுத்தப்படும். ஆகவே இது மிகப்பெரிய ஒரு தாக்கமா இருக்கு தமிழகத்தில். இது தேர்தல் அரசியல மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். இன்னும் நிறைய அஃபென்ஸ் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இது எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு வருகிற காலகட்டத்தில் முதலமைச்சர் அவர்கள் விழிப்புணர்வு எடுத்துக்கொண்டு இந்த போதை தடுப்பு பிரிவை இன்னும் விரிவுபடுத்தி புதிய விதமான புத்துணர்வு பெற்று இந்த தமிழகத்தை போதையில்லாத மாநிலமாக உருவாக்கிட வேண்டும் என இந்த எங்கள் ஆய்வு மூலமாக வேண்டுகோளாக வைக்கப்படுகிறேன். அடுத்தபடியாக சீமான் அவர்களின் தமிழ் பேச்சு மற்றும் போராட்டங்கள் வரவேற்பு பெற்றுள்ளதா? ஆம், வரவேற்பு 35%, வரவேற்புல 30%, ஓரளவு 25%, காசோ 10% சொல்லப்பட்டிருக்காங்க.
Annamalai அவர்கள் தமிழக நலன் சார்ந்து தனி கட்சி தொடங்கினால் சிறுபான்மையினர் மக்களிடையே போதிய வரவேற்பு பெற்றுள்ளதா? அதாவது annamalai அவர்கள் 2-3 மாதங்கள் முன்பு தனி கட்சி விவாதங்கள் எழப்பட்ட போது, அந்த ஆய்வு எடுக்கப்பட்ட போது இது எப்படி சாத்தியக்கூறாக இருக்கு, இந்து மக்களிடம் கிறிஸ்துவ மக்களிடம் உண்மையை ஒரு ஆதரவு இருக்கு. ஏன்னா பாஜக சேர்ந்த தலைவராக இருப்பதால கிறிஸ்டின் முஸ்லீம் மக்களிடம் ஆதரவு இருக்கா இல்லை என்ற ஒரு தரவுகள் எடுக்கப்பட்ட போது கிறிஸ்டின் முஸ்லீம் மக்கள் என்ன சொல்றாங்க, பாஜக இருக்கிறத விட்டு வெளியில் வந்தால் கூட நாங்கள் ஆதரிப்போம், மக்கள் எடுத்துக்குவோம், பாஜக இருப்ப நாங்கள் ஆதரிக்க மாட்டோம் சொல்றாங்க. அப்புறம் போது கிறிஸ்டின் முஸ்லீம் மக்களிடம் வரவேற்பு இருக்கிறது, ஆனால் பாஜக இருந்தால் அல்ல, பாஜக விட்டு வெளியே வந்தால் annamalaiக்கு வரவேற்புன்னு அந்த சொல்லப்படுறாங்க. அப்படி வரவேற்பு 40% சொல்லப்பட்டிருக்காங்க, வரவேற்புல 30% சொல்லப்பட்டிருக்காங்க, காசோ 22% சொல்லப்பட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் எதுக்காக எழப்பட்டதுன்னா, நாங்கள் ஆய்வு எடுக்கின்ற போது அப்போது பரபரப்பாக தனி கட்சி தொடங்குகிறார் என்ற ஒரு செய்தி பரவப்பட்டதனால் அது உண்மையிலே எப்படி விஜய்க்கு நாங்கள் அப்போ எடுத்தோம் எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த போன பார்ட்டில் ஆய்வில் விட்டப்பட்டேன். இந்த ஆய்வில் என்னன்னா எடுக்கிற போது வந்து இந்த annamalai பற்றி வந்ததால இந்த கொஸ்டின் வைக்க வேண்டியதாச்சு. இந்துக்கள் மத்தியில் அவங்களுக்கு பரவலாக வரவேற்பு இருக்கு, அதில் இதில் கிறிஸ்டின் முஸ்லீம் மத்தியில் ஒரு இப்படி ஒரு கட்சி ஆரம்பிச்சா வரவேற்பு இருக்கா அவர்கள் கேட்கிற போது வரவேற்பு இருக்கிறது, பாஜக விட்டு வெளியில் வந்தால் வரவேற்பு இருக்கிறது, அவர் தெரியாமல் போய் பாஜக மாட்டிட்டான்றது மக்களுடைய கருத்தாக இருக்கிறதா பார்க்கலாம். திரு மு க ஸ்டாலின் அவர்கள் 2020 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு மீண்டும் முதல்வராக வாய்ப்புள்ளதா? ஆம், வாய்ப்பு என்று 55% பேர் சொல்லப்பட்டிருக்காங்க. வாய்ப்பில்லை 29% சொல்லப்பட்டிருக்காங்க. காசோ 16% சொல்லப்பட்டிருக்காங்க. தவெக தலைவர் விஜய் அவர்களின் மக்கள் சந்திப்பு சுற்றுப்பயணம் தேர்தல் அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்துமா? ஆம், 41%, இல்லை 24%, ஓரளவு 27%, காசோ 8% சொல்லப்பட்டிருக்காங்க. பாஜக தலைவர் நயினார் செயல்பாடு குறித்து கட்சியினர் வரையிடையே வரவேற்பு. அவர் வந்து போட்டது மிகப்பெரிய தவறுங்க, இந்த தேர்தல் நேரத்தில் இப்படி போட்டிருக்க கூடாது, annamalai தொடர்ந்து இருக்கணும். இப்ப நயனாதனை போட்டது மிகப்பெரிய வீழ்ச்சிங்க. நயினார் மோகன் முகத்தை பார்த்து யாரும் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. இது ஒரு மாநிலத்துக்கான ஒரு தலைவருக்கான முக, பிராந்திய கட்சிகளுக்கான வேல்யூ. அப்படின்ற போது பாஜகவை சரியான நேரத்தில் வளர்க்கிற போது இது எடுத்தது மிகப்பெரிய தவறு, இது பின்னடைவை சந்திக்கும் அப்படின்னு பாஜக சேர்ந்த தொண்டர்கள் வரவேற்பு வந்து மிகப்பெரிய அளவில் பாதிப்பு இருக்கு. 11% தான் வரவேற்கிறாங்க. வரவேற்புல 64% பேர் பாஜக வரவேற்கல. நயனாந்தன் இருப்பது பிடிக்காமலே அந்த கட்சி இருப்பதாக நான் பார்க்கப்படுகிறேன். மாநில பொறுப்பவர்களோ, மண்டல பொறுப்பவர்களோ, பூத் லெவலில் சத்தியகந்தில் இருப்பவர்களோ, இல்லை வேற அனைத்து விதமான பொறுப்பவர்கள் அனைவரும் பெயர் பொறுப்புக்காக இருக்கிற உணர்வுபூர்வமாக இருப்பதாக அந்த கட்சி உளவியல் அடிப்படையில் பார்க்கப்படுகிற போது இல்லையாக தெரிகிறது. அந்த தொண்டர் மத்தியில் மிகப்பெரிய விரக்தியாக இருப்பதும் தென்படுகிறதா பார்க்கப்படலாம். அதாவது இன்னொரு விஷயம், பாஜக கட்டுப்பாட்டில் அதிமுக, அதிமுக பாஜக இருப்பதாக கூட பாஜக தொண்டர்கள் பேசிக்கொள்வதை களத்தில் தென்படுகிறது. ஓரளவுன்னு சொல்லக்கூடிய 8%, காசோ 17% சொல்லப்பட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் மறைவுக்கு பிறகு திருமதி பிரேமலதா அவர்களின் தலைமையிலான கட்சி வளர்ச்சியா? வளர்ச்சி 10%, வளர்ச்சியில் 72%, ஓரளவு 5%, காசோ 13% மக்கள். அதாவது விஜயகாந்த் அவர்கள் இருந்தபோது அந்த கட்சி வளர்ச்சி, தொண்டர்கள் வரவேற்பு, மக்கள் மீதான வரவேற்பு, அந்த எதிர்பார்ப்பு மறைவிற்கு பிறகு பிரேமலதா அவர் கேட்டப்படுதுன்னா கேட்டப்படலை. ஸோ அந்த கட்சி 10ஓடு 10 இருக்கிற ஒரு கட்சியாக தான் இருக்க ஒழிய ஒரு பேசப்படக்கூடிய அதை விட இன்னொரு விஷயம், இப்போ லேட்டஸ்ட்டாக இந்த குரு பூஜைன்ற போது அவர் என்ன குரு பூஜை எடுக்கிற போது முத்துராமலிங்க தேவரா ராமானுஜரா, ஸோ இப்படி ஒரு இப்போ பெரியாருக்காக நூற்றாண்டு பிறந்தநாள் விழா அப்படி கொண்டு வர போது அது மாதிரி கொண்டாடி போலவே குரு பூஜை என்ற விஷயம் தேவையில்லை. இதுக்கு தமிழக தலைவர்கள்லாம் போறாங்களே, இது ஒரு மிகப்பெரிய வெட்கக்கேடுன்னு சொல்லப்படுறாங்க. இது உண்மையிலேயே ஒரு நடிகர், அவர் நல்ல மனிதர் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் மக்கள் மத்தியில் இந்த ஒரு பிம்பம், இந்த தேர்தலுக்காக கட்டப்படுற பிம்பமாக மக்கள் பார்க்கப்படுறாங்க. இந்த குரு பூஜையை தவிர்த்து இருக்கிறது நல்லதா இருக்கும் தேமுதிக. ஏன்னா அப்படி ஒன்றும் முத்துராமலிங்க தேவர் போலவோ ராமானுஜர் போலவோ இல்லை வந்து மற்ற சுந்தரப்பட்ட பாடப்பட்ட தியாகி போல ஒரு கட்டம் கட்டுவது தவறு என்று சொல்கிற போது விஜயகாந்தை நடிகராக மட்டும்தான் பார்க்கிறாங்களே, நல்ல மனிதராக பார்க்கிறாங்க. ஆனால் குரு பூஜை நடத்துகிற அளவுக்கு உகந்தவராக கிடையாது. இந்த அம்மையா அவர்கள் தன்னுடைய லாபத்திற்காக விஜயகாந்தை அசிங்கப்படுத்துவதாக மக்கள் பார்க்கிறாங்க. தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களின் அரசுக்கு எதிரான செயல்பாடு குறித்து என்ன நினைக்கிறீங்க என்று கேட்டபோது நன்றி சொல்ல 25%, மோசம் சொல்லி 46%, பரவாயில்ல 20%, சொல்ல முடியல. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, தமிழகம் முழுக்க கேட்கிற போது திமுக அரசுக்கு எதிர்ப்பான கருத்துக்களையோ போராட்டங்களையோ முன்வைக்காம இந்த நம்ம கிராமத்துக்குள்ள புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை இருக்கும். எப்ப பார்த்தாலும் புருஷன் பொண்டாட்டி ஒன்று சேருவாங்களா சேர மாட்டாங்களா, இல்ல விவாகரத்து வாங்கிக்கலாம் வாங்கிக்க மாட்டாங்களா அப்படின்ற கதையில ஓபிஎஸ் தினகரன் சேருவாங்களா சேர மாட்டாங்களா, சசிகலா மறுபடியும் சேருவாங்களா, இந்த வட்டத்திற்குள்ள தான் அரசியல் சென்று கொண்டிருக்கல. மக்களுக்கான அரசியல் இங்க நடக்கல. அரசியல் மக்கள் சொன்னா, அரசியல் என்பது மக்களுடைய ஏழை எளிய மக்களுடைய பிரச்சனைகளையும் உரிமைகளையும் யார் ஒரு எடுத்து முன்னெடுக்கிறாரோ அதுக்காகத்தான் அரசியல். ஆனால் இங்க அரசு என்ன எடுக்கிற சொல்கிற போது இவரை குறை சொல்லிவிட்டு அவர் ஆட்சிக்கு வருவது, அப்போது அவர் கலெக்ஷன் கரப்ஷன் கமிஷன் பெறுவது, அவர் ஆட்சிக்கு வந்து கலெக்ஷன் கரப்ஷன் கமிஷன் பெறுவது, இந்த ரெண்டு திராவிட கட்சி மத்தியில இதுதான் நடந்துட்டு இருக்கு. இந்த மாற்றம் என்று மக்கள் மத்தியில கிட்டத்தட்ட அதாவது 40 வயசு 45 50 வயசுக்குள்ள 35ல 50 வயசுக்குள்ள வர்ற சட்டமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட 48% ஓட்டு வர போட போறாங்க. அந்த 48% ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மாற்றத்துக்கான மக்கள் இந்த மண்ணில் ஐந்தாம் தலைவர் இருக்கிற அரசியலுக்கான புரிதல் வந்திருக்குன்னு பார்க்கலாம். நான் செத்தாலையும் இந்த இவங்களுக்கு தான் ஓட்டு போடுவேன் மாற்றி விடுற கூட்டம் இன்னைக்கு குறைந்திருக்கிறது. அது கிட்டத்தட்ட 1,20,00,000 வாக்குகளை தாண்ட கொஞ்சம் தாண்டலாம், அவ்வளவுதான். ஸோ இப்போ புதிய தலைமுறைக்கான வரவேற்பு கூட்டத்தால் தான் செயற்கையாக திமுக அதிமுக செயற்கையாக தான் கூட்டம் கூடுதலை, இயற்கையாக அல்ல. ஆனால் விஜய் அவர்களுக்கும் சீமான் அவர்களுக்கும் annamalai இந்த 3 பேருக்கு தான் இயற்கையாக கூட கூட்டமாக இருக்குது தமிழகத்தை பொறுத்தவரை. எடப்பாடி அவர்களுக்கு இந்த தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் கொண்டது முழுக்க செட்டப்பாக இருக்க ஒழிய 1% கூட இயற்கையாக அதிமுக தொடர்பு வரல. அவர் 10ஓடு 10 ஒரு கட்சியாக எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அம்மையா அவர்கள் வளர்த்த இயக்கத்தை இன்றைக்கு மண்ணோடு மண்ணாக சாய்க்கிற வகையில் 10ல் ஒரு கட்சியாக இன்னைக்கு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். இது தொண்டர்களை ஏமாற்றி தன்னை ஏமாற்றி கொண்டு ஆட்சி கொண்ட பொய்யான முகத்தை கட்டிக்கொண்டன மக்கள் மத்தியில் பேசப்படுறாங்க. அப்படி பார்க்கிற போது இந்த 4.75 ஆண்டுகளா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சிக்கு எதிர்ப்பான செயல்பட்டதை விட சின்னம் கட்சி, அதுக்கடுத்து தினகரன், ஓபிஎஸ், சசிகலா, இதுக்குள்ளே
தண்ணி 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 தண்ணி.
இதை சுத்திய அரசியலிலே அதிமுக போய் கொண்டிருக்கிறது பாமர மக்கள் புரிந்து கொள்றாங்க. திமுக ஒரு பெரிய பிளஸ் இதுதான். அதே மாதிரி அதிமுக எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை சரியா அதிமுக தொண்டர்கள் ஏற்க மாட்டேங்கிறாங்க. அதாவது கிராமத்தில் என்ன சொல்றாங்கன்னா, ஆட்சிக்கு வந்து இவங்க ஒன்றும் பெருசாக செய்ய போறது இல்லைங்க, வந்து திருடுதான் போறாங்க, அப்புறம் சேர்ந்து திருடிட்டு போக வேண்டியதுதானே, அதுக்கு எதுக்கு ஓபிஎஸ் தெலுங்கானா சசிகலா வேணான்னு சொல்றது? சமய நோக்கத்திற்காக, நாட்டை சீர்படுத்தும் நோக்கத்துக்காக இது பண்ண கிடையாது. அப்படிங்கிற போது எல்லாம் சேர்ந்து கட்சி நடத்திட்டு போலாமே அப்படிதான் அந்த அதிமுக தொண்டர்கள் இருக்காங்க. அப்படி இப்போ வேலுமணி கூட பரவாயில்லைங்க, போச்சுலாத கூட நாங்கள் அனைவரும் கூட அவர் எல்லாம் அரவணைச்சு போவார். ஆனால் எடப்பாடி சுயநலமாக இருந்து கட்சி அளிக்கிறான்றது அந்த அதிமுக தொண்டர் மத்தியிலே பரவலாக பேசப்படுகிறத புரியலாம். இது வந்து எலெக்ஷன் நேரத்தில் 2020 சட்டமன்றத்தில் மிகப்பெரிய பாதிப்பு அதிமுக பின்னாடி ஏற்பட்டு மூணாவது போகிற அளவுக்கு ஒரு பெரிய சூழ்நிலை வருவதற்கான வாய்ப்பு இருக்குதா பார்க்கலாம்.
கொஞ்சம் ஸ்லோ, கொஞ்சம் ஸ்லோ.
அப்படியா? திமுக அதிமுக மாற்று கட்சியாக விஜயின் தாவே கட்சி என்று மக்கள் நினைக்கிறார்களா என்று பார்க்கிற போது ஆமன் சொல்லக்கூடிய 29%, இல்லைன்னு 44%, ஓரளவு 17%, காசோ 10%. திமுக அதிமுக மாற்று கட்சியாக பார்க்கல, திராவிட கட்சிக்குள்ள தான் பிரிச்சுக்கிறாங்க. திமுக கூட்டணியுடைய ஓட்டுகள் இன்றைக்கு புரிஞ்சுங்க. என்னுடைய ஆய்வு இதுதான் கடைசியா இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த கட்ட வேற நகர்வு நோக்கி போறேன். அதில் ஒரு விஷயம் தெளிவாக சொல்றேன். திமுக கூட்டணியுடைய ஓட்டுகள் 13% வாக்குகள் போகிறது. திமுகவிலிருந்து திமுக கூட்டணி இருக்கிற விசிகா ஓட்டு பாதி ஓட்டு தாவேக்கு போகுது. விஜய் கொண்டு தானா அங்க வந்துடல. சோ இந்த கட்சிகள் இருந்தாலும் ஓட்டு ஷேரிங் ஆகுது. அதிமுக ஓட்டுகள், விசிகா ஓட்டுகள். ஆனா இதுல நாம் தமிழ் ஓட்டே போல. எல்லாரும் என்ன சொல்றாங்க, நாம் தமிழ் ஓட்டு போல கிடையாது. 2020 சட்டமன்றத்தில் திமுக அதிமுக மாற்று நோக்கத்திற்காக சீமான் குரூப் போட்டுப்பட்டாங்க ஒழிய விஜய் குரூப்ல இருந்து போல. ஏன்னா சீமான் வந்து தமிழ் மொழி தேசியம் அந்த பேச்சுக்கெல்லாம் ஈர்க்கப்பட்ட ஒரு கூட்டம். அந்த கூட்டம் விஜய் கூட்டம் போற கூட்டம். விஜய் கூட்டம் வந்து கொள்கை கோட்பாடு எதுவுமே இல்லாத முகத்தை பார்த்து இருக்கிற ஒரு அரசியல் புரிதலாக ஒரு கூட்டம். இந்த கூட்டம் லாங் டைம் பாலிடிக்ஸ்க்கு ஒத்துராது. 26 இல்ல 31 என்றைக்கும் விஜய் அவர்கள் முதலமைச்சர் ஆவதற்கு வாய்ப்பே இல்லை. அதை இன்றைக்கு இந்த நம்பி இருக்கிறவர்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்க. இந்த திராவிடங்களை தாண்டி தவெக ஆட்சி பிடிப்பது கடினம். அதே மாதிரி இந்த ரெண்டு கட்சிக்கும் திமுக அதிமுக ரெண்டு கட்சிக்கும் தாவே கட்சி என்று மக்கள் நினைக்கிறார்கள் இருக்கிறப்ப ஆம் சொல்லுவாங்க 29%, இல்லைன்னு 46%, ஓரளவுன்னு 17%, காசோ 10. இந்த ரெண்டு கட்சி மூணு கட்சியுமே திராவிட சித்தாந்தத்துக்குள்ள ஓட்டுகளை பிரிச்சுறாங்களே. நீட்டை ஆதரிக்கிறாங்களா? நீட்டை இவர் ஆதரிக்கிறாங்க. ஸோ அகேன்ஸ்ட் ஆஃப் பாலிடிக்ஸ் இல்லை. அப்படிங்கிற போது இந்த திராவிட கட்சிக்குள்ளதான் ஓட் ஷேரிங் ஆகாத ஒழிய மற்றபடி வெளியிலிருந்து வலசாரியுடைய ஓட்டுகள் பெறுவதற்கான சூழ்நிலை தவெக இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் ஈஸியா. அதுக்கடுத்து முன்னாள் முதல்வர் திரு எம்ஜிஆருக்கு நிகரான தலைவராக திரு விஜய் அவர் மக்களை பார்க்கிறார்களா என்று பார்க்கிற போது அதுக்கு நிகரான ஆளு இவர் இல்லைங்க. அவருடைய காலகட்டங்கள் அவருடைய சூழ்நிலைகள்லாம் வேறு, இவருடைய சூழ்நிலை வேறு. எல்லா நடிகரும் கூடுகிற கூட்டமாக தான் இவர் கூடுத ஒழிய அது கொள்கை கூட்டமாகவோ கோட்பாடுக்காகவோ நாட்டின் வளர்ச்சிக்கான கூட்டமாக அல்ல. இது அரசியல் புரிதல் இல்லாத, தொலைநோக்கு பார்வை இல்லாத, ஒரு கூட்டமாக இருக்கிறது. இந்த கூட்டம் திடீர்னு நீரோட இல்லாமல் போயிடும், மழை திடீர்னு வந்து ஆற்றுல போகிற மாதிரி ஆற்றுல போகிற மாதிரி இது ஒரு இந்த எலெக்ஷனுக்கான ஒரு பிம்பம் வருங்களே. லாங் டைம் பாலிடிக்ஸ் வந்து தவெக தேராத கட்சியாக தமிழ்நாட்டில் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி பார்க்கிற போது எம்ஜிஆருக்கு நிகரானதாக விஜயை மக்கள் பார்க்கப்படலை. எம்ஜிஆரையும் இன்றைக்கு பார்க்கிறதும் வேறு, விஜயை பார்க்கிறதும் வேறு. அப்படி பார்க்கறது ஆம் என்று சொல்லக்கூடிய 5% அது கூட குறிப்பாக அதிகமாக விஜய் சார்ந்தப்பட்ட ஆட்கள் தான் சொல்லப்படுறாங்க ஒழிய மற்ற காமன் பப்ளிக் கேட்குற அப்படி விஜய் பெருசாக தாக்கமெல்லாம் இல்லை. ஸோ அப்படி போது 15% ஆம்னு சொல்லி, இல்லைன்னு சொல்லி 59%, ஓரளவு சொல்லி 17%, காசு 12% சொல்லப்பட்டிருக்காங்க. திராவிட மாடல் என்கிற சொல் தமிழக மக்களும் சென்றுள்ளதா என்று கேட்கிற போது நிறைய பேருக்கு இன்னைக்கு இருக்க புதிய தலைமுறைகிட்ட திராவிடம் என்னன்னு தெரியல. இளைஞர்கள், பெண்கள், குறிப்பாக தந்தை பெரியார் பிறந்த ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற மற்ற ஏனைய மாவட்டங்களில் இருக்கிற அனைத்து மாவட்டங்களும் இளைஞர்கள்கிட்ட அரசியல் பற்றிய விழிப்புணர்வு மிக குறைவாக இருக்குது. திராவிட மாடலை பற்றிய விழிப்புணர்வு கட்சி கூட்டணிக்குள்ள இருக்கிறவர்களுக்கு தான் புரிதல் இருக்க ஒழிய சாமானிய மக்களுக்கும் சாமானிய இளைஞர் இளம்பெண்களுக்கு புரிதலான குறைவாக இருக்கு. திராவிடம் சொல் இந்த இது புதிய தலைமுறைக்கான சொல் புரிதல் இல்லாமல் இருக்கிறது. அப்படி பார்க்குறப்ப திராவிட மாடல் என்கிற சொல் தமிழக மக்களும் சென்றுள்ளதா என்று பார்க்கிறபோது ஆம் 27% திமுக கூட்டணி திமுக சார்புடன் சென்றடைந்ததா எடுத்துக்கலாம் 27%, இல்லைன்னு சொல்லி 41%, ஓரளவுன்னு சொல்லி 23%, காசோ 9% சொல்லப்பட்டிருக்காங்க. திமுக அரசு தொடர்ந்து பாஜகவை எதிர்ப்பு அரசியலை தமிழக மக்கள் மத்தியில் முன்வைக்கிறாங்க. எப்பவுமே பாஜக தீண்டத்தகாத கட்சி, பாஜக தமிழக தகாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது மக்கள் மத்தியில் இரிட்டேட்டா ஏற்படுது. ஸோ அப்படி ஒன்றும் பெருசா வந்து இதுல ஆம் 23%, இல்லை 52%, ஓரளவு 17%, காசோ இது அரசியலுக்காக சொல்லப்படுறாங்க. இவரை அவரு பிடிக்காத அண்டர்ஸ்டாண்டிங். இது ஏ டீம் பி டீம் சொல்றோம். அதிமுகவும் திமுகவும் இரண்டு பேரும் ரகசியமாக பாஜக உடன்பாடாக தான் இருக்காங்க. சாமானியனுக்கு புரிதலாக இருக்கிறது. ஆகவே இன்றைய அரசியல் மக்களுக்கு அரசியலாம ஒரு மக்கள் முன்னேற்றத்துக்கான அரசியலை முன்வைத்தால் பரவாயில்ல, அரசியல் இங்க நடக்கலன்னு எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தாக திமுக அரசினுடைய 4 ஆண்டு அரசியல் செயல்பாடு பார்க்கிறப்போ திருப்தியும் சொல்லக்கூடிய 16%, அதிருப்தியும் சொல்லக்கூடிய 49%, ஓரளவுன்னு 26%, காசு 9%. அதாவது அதிமுக ஆட்சி எப்படி அதிருப்தி இருந்தாங்களோ அதே நிலைக்கு தான் இன்னைக்கு இருக்காங்க. ஆனால் தேர்தல் அரசியல் இது மாறும். ஸோ அப்படி எடுத்துக்கலாம். திமுகவுடைய அரசியலுடைய செயல்பாடு இப்போ மோசமாக தான் இருக்கு. அதே 4 வருஷத்துக்கு முன்னாடி ஏடிஎம்கே அதே பேட்டர்ன் தான். ஸோ போன ஆட்சியில் என்ன கலெக்ஷன் கரப்ஷன் வாங்கினாங்களோ அதே பேட்டர்ன் தான் இன்னைக்கு வாங்குறாங்க. எனக்கு ஒரு கேள்வி, ஒரு அரசியலாளராக 25 ஆண்டுகளாக இதை பார்த்துட்டு இருக்கேன். இவங்கள மாத்தினா அவங்க சொல்றாங்க, அவங்கள மாத்தினா சொல்றாங்க, ஒழிய மாற்றமே இங்க உருவாகல. திராவிட இயக்கம் ரெண்டு திராவிட மாறி போயிட்டு இருக்கு. ஒரு ஆய்வாளர் உள்ளபடியே வருத்தப்படுறேன். கலெக்ஷன் கரப்ஷன் கமிஷன் ஆட்சின்னு இன்றான் முதல்வர் சொன்னார் அன்னைக்கு கிருஷ்ணகிரியில. இன்னைக்கு இந்நாள் முதல்வர் எதிர்கட்சி தலைவர் என்ன சொல்றாருன்னா இது கலெக்ஷன் கரப்ஷன் கமிஷன், ரெண்டு பேருமே சேம் பேட்டர்ன். இது மக்களுக்கு புரிதல் இருக்கு, வியாபாரிகளும் வருத்தப்படுறாங்க. ரெண்டு ஆட்சியுமே இதே பேட்டர்ன் தாங்க. தொழில் பண்ண முடியல, ரயில்வே ஸ்டேஷன் மொத்தம் முடிஞ்சு போச்சு. இந்த தொழில் சார்ந்த அத்தனை பேரையும் வருத்தப்படுறாங்க. ஆகவே தயவு செஞ்சு இந்த கலெக்ஷன் கரப்ஷன் கமிஷன் வார்த்தை தமிழிலிருந்து எடுத்து அந்த வார்த்தையை இந்த தமிழ்நாட்டிலிருந்து எடுத்துட்டா சிறப்பாக இருக்குன்னு சொல்லி பார்க்குறேன்.
அதாவது கடனை வலுக்கட்டாயமாக வசூலித்தால் சிறை என்கிற மசோதாவை தாக்கல் செய்த துணை முதல்வரின் திட்டத்திற்கு வரவேற்புள்ளதா? இதை உருப்படியாக பாராட்டுறாங்க. ஏன்னா tamilnadu முழுக்க கடனால் பாதிக்கப்பட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்படி பார்க்குற போது வரவேற்புன்னு சொல்லக்கூடிய 62%, வரவேற்பு சொல்ல 13%, ஓரளவு சொல்லக்கூடிய 14%, காசோ 11 சொல்ல சொல்லப்பட்டிருக்காங்க. சீமான் அவர்கள் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் சட்டமன்ற உறுப்பினராக வேண்டும் என்று விரும்புகிறார்களா தமிழக மக்கள்? ஆமாங்க, வெளியிலே பேசிட்டு இருக்காருங்க. இவர் போய் உள்ள சட்டமன்றத்தில் கூட பேசுறாங்க, புரிய வரும். அந்த சட்டமன்ற மரபு உட்பட்டாலும் தெரிய வரும். அதனால இவர் ஆட்கள் சட்டமன்றத்துக்குள்ள போனாங்க, அப்பதாங்க இருக்குன்னு சொல்லி மக்கள் பரவலா சீமான் அடுத்த முறை சட்டமன்றம் போகணுன்ற விருப்பப்படுறாங்க. அப்படின்ற போது மிகவும் அவசியம் சொல்லக்கூடிய 69%, தேவைன்னு சொல்லக்கூடிய 17%, காசு 14% சொல்லப்பட்டிருக்காங்க. திமுக தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பிறகு, அதாவது திமுக தலைவர் கலைஞருக்கு பிறகு திரு மு க ஸ்டாலின் அவர்கள், அதுபோல் திமுக தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வயது மூப்பாகிறது. ஒரு கால் அவருக்கு பிறகு பார்க்கிற போது திமுக அடுத்த இடத்தை நிரப்புவதற்கு அதிக தகுதி பெற்றவராக திரு கனிமொழி அவர்கள் 49%, உதயநிதி ஸ்டாலின் 36%, சபரீசன் 13%, காசோ 10% சொல்லப்பட்டிருக்காங்க. அதாவது எப்படி புரிந்து எடுத்துக்கினா, முதல்வருக்கு அடுத்தபடியாக அந்த இடத்தை பிடிக்க யார் வரணும் அப்படின்ற போது முதலமைச்சராகவோ இல்லை தலைவராகவோ யார் வரணும்னு பார்க்கிற போது அந்த திமுக தொண்டர்கள் மத்தியிலே பெரியார் சித்தாந்தத்தை ஒழுங்காக இன்னைக்கு வரையும் கடைபிடிக்கிற கனிமொழி வந்தால் சிறப்பாக இருக்குன்னு சொல்லி அந்த கட்சி திமுக தொண்டர்கள் மத்தியிலே திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு பிறகு கனிமொழி வரணும் விரும்புறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக உதயநிதி இருக்கட்டும் தப்பு இல்லை அப்படின்றது திமுக தொண்டர் மத்தியில் பரவலாக இருக்கிறது. வருகிற சட்டமன்ற தேர்தலில் நான்முனை போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்கிற போது, வருகிற சட்டமன்ற தேர்தலில் தற்போதைய அரசியல் சூழ்நிலையின்படி 4 அணிகள் உருவாக வாய்ப்பு இருக்கிறது. பொதுவாக தற்போதைய அரசியல் சூழ்நிலையை உற்று நோக்கும் போது வாக்கள் சிதறும். இதனால் திமுக கூட்டணிக்கு சாதகமாக அமையும் என்பது தவறு. திமுக, அதிமுக, தவெக ஆகிய 3 கட்சிகளில் திமுக வலுவான கூட்டணியாக காணப்படுகிறது. அதிமுக மற்றும் தவெக தனித்தனியாக பலமான கூட்டணி அமைந்தால் மும்முனை போட்டியாக நிகழும். நாதக 4வது இடத்தை பிடிக்கும். தவெக வலுவான கூட்டணி அமைத்தால் 2வது இடத்தை பிடிக்க அதிமுகவுடன் கடும் போட்டியாக இருக்கும். அதாவது தவெக கடுமையான கூட்டணி அமைந்தா, திமுக அமைக்கிற போது வலுவான கூட்டணி அமைஞ்சா அதிமுக தாவேக்குள்ள போயிட்டு தான் இருக்கும் இல்லையா, திமுகவுக்கும் தவெக போட்டியா இருக்காது. ஏன்னா இந்த ரெண்டு அதிமுக தாவேக்குள்ள போட்டியை தேர்தல் இந்த வர சட்டமன்ற தேர்தலுக்கு முடிய ஆட்சி பிடிப்பது ஏறத்தாழ கிட்டத்தட்ட திமுக உறுதிப்படுத்ததான் எடுத்துக்கலாம். ஸோ தவெக ஆட்சி பிடிக்கிறது வாய்ப்பு இல்லை. அப்படியே ஒரு கால் அதிமுக தவெக ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா கூட திமுக தான் பிளஸ் அமையிருக்கு. ஏன்னா பாஜக கொள்கை ஏற்றுக்கொண்டாவே அந்த ஓட்டுகள் வராது. ஸோ இந்த திமுக இருந்தால் ஓட்டு இப்படி போகுது, அந்த ஓட்டுகளை வந்து ஒரு திமுக ஒழுங்குபடுத்திட்டாங்கன்னா அந்த ஓட்டுகள் மறுபடியும் போகிறது வாய்ப்பு இருக்கு. கிட்டத்தட்ட அதே மாதிரி பாஜக annamalai தொடர்றாரா தொடரலையா, தொடரலைன்னா அவரு சம்பந்தப்பட்ட ஆதரவாளர்கள் எல்லாமே கேள்வி குறிக்கிறாங்க, பிஜேபிக்கு ஆதரவா இல்லை, அவங்க பாஜக விட்டு வெளியில் இருக்காங்க. அந்த ஓட்டுகள் annamalai ஏதாவது ஒரு ஸ்டாண்ட் எடுத்தால், இதுவரை எடுக்கல, ஒரு கால் எடுத்தால் நிச்சயமாக அந்த தவெக போற ஓட்டு பாதிக்கப்படும். 22% ஓட்டு தவெக வருதுன்னா இங்கிருந்து தான் கன்வே ஆகுத ஒழிய விஜய் அவர்கள் தனித்துவமான ஒரு வளர்ந்த ஒரு மிகப்பெரிய கட்சி சொல்ல முடியாது. அது ரசிகர் கூட்டமா இருக்கு. ஈரோடு நடத்தப்பட்ட கூட்டம் கூட ஈரோடு மாவட்டத்தில் வரப்பட்ட கூட்டம் அல்ல, சேலம், திருப்பூர் எங்க டீம் அங்க போய் ஆய்வு பண்ணாங்க. சேலம், திருப்பூர், ஈரோடு இந்த சுத்தி இருக்கிற 4 மாவட்டத்தில் வந்த கூட்டம் தான் அந்த கூட்டம் மொழிய, மற்றபடி அந்த மாவட்டத்திலே வர கூட்டமாக எடுத்துக்கூடாது. அந்த கூட்டம் வந்து ஈரோடு மாவட்டத்துக்கு உட்பட்ட கூட்டமாக பார்க்க வேணாம். அப்படி இப்போ எடுத்துக்கிட்டு காஞ்சிபுரத்தில் நடத்தப்பட்ட அரங்கத்தினுடைய நிகழ்வு கூட பக்கத்தில் இருந்த மாவட்டம் இருக்கிற ஆட்களை வர வச்சு அந்த நிகழ்ச்சி நடத்துறாங்க. ஸோ அதுவும் செட்டப் கட்சி தான் இருக்கு. இயற்கையாகன்றதும் கொஞ்சம் செயற்கையாக அதை கலந்துருக்குதா பார்த்துக்கலாம். தவெகவை தற்போதைய அரசியல் சூழலில் அதிமுக மற்றும் தவெக கூட்டணி அமைந்தால் பொருந்தா கூட்டணியாக அமைய வாய்ப்புறும் குறித்து தற்போதைய அரசியல் சூழல் நிமிடத்திற்கு நிமிடம் மாற்றங்களை நோக்கி பயணிப்பதால் அரசியல் கட்சிகளின் அணி மாற்றங்களுக்கு வாய்ப்பு இருப்பதால் வெற்றி வாய்ப்புகளின் திசை வழிப்போக்கை முழுமையாக தீர்மானிக்க இன்னும் கால அவகாசம் உள்ளது. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பயணம் குறித்து எதிர்க்கட்சியில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களின் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் தமிழகம் 236 தொகுதியில் பயணம் மேற்கொண்டிருக்காரு இல்லையா, அது குறித்து கேட்கிற போது மக்களிடையே அவருக்கு செல்வாக்கு பெற்றுள்ளதுன்னா 19.57% தான் செல்வாக்கு பெற்றிருக்கு. அதிமுக அவருக்கான முன்னுரிமை உறுதியாகியுள்ளது. இந்த சுற்றுப்பயணம் போனதில் அதிமுக அடுத்த பொதுச்செயலர் அவர் தான், யாருமே இல்லை தொண்டா கூட, ஆனால் அவர் தான் கடைசியும் பொதுச்செயலர்னு அதிமுக விரும்புகிற மாதிரி நக்கலா சொல்லலாம். அப்படி 22.5% தான் வந்து எடப்பாடிக்கு வந்து கட்சி வேணா உறுதிப்படுத்தலாம்னு சொல்லியிருக்கு. அதே மாதிரி இது ஒரு அரசியல் நாடகம், பெரும் பாதிப்பு ஏற்பது எதுவும் இல்லை, 29.40% சொல்லியிருக்காங்க. இந்த பயணத்தால் வாக்கு வங்கி அதிகரிக்குமா என்ற கேள்விக்கு அதிகரிக்கும் 11.5%, வாய்ப்பில்லை 17.40%. இந்த சுற்றுப்பயணத்தால் பெரிய தாக்கத்தை, அதாவது போற இடத்துல கட்டாயப்படுத்தி காசு கொடுத்து கூட்டு வராங்க. இயற்கையா ஒரு தலைவனுக்கு வரணும், இயற்கையா வரல. திமுக அதிமுக இயற்கையா வர்றது செயற்கையா இருக்கு. ஸோ இப்போ திராவிட கட்சி ஒரு வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி எல்லா கட்சியும் கோர் ஓட்டு குறைஞ்சிருக்கு. இப்போ சிறந்த பெரிய கூட்டணி சொல்றது இனி ஒரு காலத்துக்கு ஏற்றுக்க முடியாது. ஒரு கட்சி 10 பேர் சேர்ந்தா ஒரு கூட்டணி சொல்லலாம், அவ்வளவுதான் ஒழிய எல்லா கட்சியும் ஸ்ட்ராங்கு வந்து பேச இழந்திருக்காங்க. ஸோ உட்கட்டமைப்பு எல்லாமே சரிஞ்சிருக்கு. ஸோ திராவிட இயக்கத்துக்கு கோர் ஓட்டே குறைஞ்சிருக்கு. முதல் ஜெயலலிதா அம்மையார் முன்னால் இருந்த போது 29% ஓட்டுகள் இன்னைக்கு 15% ஓட்டு வந்து எடப்பாடிக்கு. அப்படின்னா எவ்வளவு பெரிய வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு பாருங்க. அப்படிங்கிற போது எப்படி அடுத்த ஆட்சி பிடிக்க முடியும்? ஸோ முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களையும் தொண்டர்களையும் ஏமாற்றி கொண்டிருக்கிறார், புரிஞ்சுக்கலாம். 15% ஓட்டை வச்சுட்டு எப்படி கவர்மெண்ட்டை பிடிக்க முடியும்? பாஜக இன்னைக்கு இருக்கிறது 11.27% ஓட்டு அல்ல, annamalai முகத்திற்காக விழுந்த ஓட்டு நாடாளுமன்றத்தில். ஆனா இப்போ வந்து 3% ஓட்டு தான் இருக்கு. அப்படிங்கிற போது கிட்டத்தட்ட 26% தாண்டி எடப்பாடியுடைய அணி வெற்றியே பெற முடியாது. அப்படியே முதலமைச்சருக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி சொல்றாருன்னா அவரை அரசியல் கட்சி அதிகாரத்தை பெற்றுக்கொள்வதற்கும் சின்னத்தை பெற்றுக்கொள்வதற்கும் தான் பாஜக கூட்டணியாக மக்கள் பார்க்கப்படுறாங்க. தமிழகத்தில் கூட்டணி ஆட்சியா 2000 சட்டமன்ற தேர்தலில் 76% வாக்கு. இன்னைக்கு இந்த எஸ்ஐஆர் தமிழ்நாட்டுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. ஏன்னா இப்போ எப்பவுமே பார்த்தீங்கன்னா 72% இப்படி தான் போலிங் ஆகும். 100% எப்பயுமே போலிங் ஆகுது. இப்போ நம்ம வீட்டில் முன்னோர் இருக்காங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், சோம்பேறித்தனத்தில் அந்த பேரை ரிஜெக்ட் பண்ண விட்டுருவோம், அப்படியே விட்டுருவோம். அந்த வாக்காளர் பட்டியல் இருக்கும். மொத்த வாக்காளர்ன்ற போது 6 கோடி வாக்காளர்கள். ஆனால் வாக்களித்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா 4 கோடி வாக்களிச்சாங்க அப்படின்னா எப்பயுமே வந்துட்டு இருக்கும். இது மாறி மாறி கொஞ்சம் என்ன பண்ண வரும். அப்படின்ற போது எஸ்ஐஆரால இது முறையாக அகற்றப்பட்டதுனால இந்த எஸ்ஐஆர் முழுக்க முழுக்க திமுக தான் நம்பர் 1 வேலை செஞ்ச ஒழிய மற்ற அதிமுக சரியா களத்தில் வேலை செய்யல, பாஜக ஆளே இல்லை, மற்ற காங்கிரஸ் எல்லாம் கண்ணில் கூட தெரியல. மொத்தமே இன்னைக்கு இந்த எஸ்ஐஆரால பலன் அடைஞ்சது பாஜக திமுக சொல்லலாம். வர்ற சட்டமன்றத்தில் அது பிரதிபலிக்கும், திமுக சாதகமாக அமைய வாய்ப்பு இருக்கிறது எடுத்துக்கலாம்.
வாய்ப்பு வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சி அல்லது எந்த கூட்டணி தலைமையில் ஆட்சி பொறுப்பு அமையும் என்ற பார்வையில் அதிமுக அணியை விட திமுக கூட்டணி பெரிதளவு முன்னிலை பெற்றுள்ளது. திமுக கூட்டணி 30.61% வாக்குகளை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. 26.39% ஏடிஎம்கே கூட்டணி, admk பிஜேபி பாமக அணி. அதை நம்ம எடுக்கிற போது அன்புமணி ராமதாஸுக்கும் இவங்களுக்கும் சண்டை வந்து இப்போ இடையில தான் வந்துச்சு. அப்போ எடுக்கிற போது ஒன்றா இருந்தாங்க. அதுலேருந்து இப்போ இருக்கும் அதை மொத்தமாக வைக்கிற போது அடுத்த ஆய்வு ஒரு கால் நான் நடத்த வாய்ப்பு இல்லை, நடத்துறேன்னா அதில் தெரிய வரும். அப்படி இருக்கிற போது 26.39% அதிமுகவும் tvk 21.7. இந்த 21.7 annamalai அவர்கள் ஏதாவது முடிவு எடுத்தார்னா நிச்சயமா அதுல ஒரு 6-7% ஓட்டு குறையது வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த 6-7% ஓட்டு பாஜக அதிமுக கூட்டணி போற ஓட்டு அல்ல. அந்த பாஜக அதிமுக கூட்டணி பொருந்தா கூட்டணி. annamalai பொறுப்பு இடத்துல annamalai சார்ந்த ஆதரவுகள் விரயத்தில் இருக்காங்க. அந்த ஓட்டுகள் சீமானுக்கும் விஜய்க்கும் போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதை இவர் தடுத்தார்னா இந்த எலெக்ஷனுடைய கிங் மேக்கரா annamalai இருப்பார்னு பார்த்துக்கலாம். இது இப்ப புரியாது, காலம் மாறுகிற போது தை பிறக்கிற போது அதுக்கான விஷயங்கள் நடக்குன்னு பார்த்துக்கலாம். அப்படி பார்க்கிற போது தவெக கூட்டணி இன்னைக்கு இருக்க சூழ்நிலை 14% கோர் ஓட்டு கன்ஃபார்ம். ஆனா தேர்தல் அரசியல் கூட்டணி கட்டமைப்பு வேட்பாளர் தேர்தல் அறிக்கை இப்படிலாம் வந்து பார்க்கிற போது தேர்தல் நடந்தால் 21.7% வாக்கள் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. என்டிகே கூட்டணி 7.5% வாக்கள் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. 2.8 வந்து நோட்டா அதர்ஸ் வாய்ப்பு இருக்கிறது. 10.93 நோ டிசைட், இப்போ முடிவு எதுவும் பண்ணலைங்க, வரட்டும் எலெக்ஷன் பார்த்துன்னு சொல்லக்கூடிய கூட்டமும் இருக்காங்க. 10.93. யாருக்கு வாக்கு? திமுக 17.7, அதிமுக 5.03, தவெக 14.20, நாம் தமிழர் 7.50, பாமக 4.9, காங்கிரஸ் 3.10, பாஜக 2.50, விசிக 2, சிபிஎம் சிபிஐ 1.40, தேமுதிக 1.5, சுயாட்சி 1.40, பிற கட்சிகள் 10.29, வாக்களிக்க போவதில்லை 7.17, தீர்மானிக்கவில்லை 10.3, நோட்டா 2.8. வருகிற 2000 சட்டமன்ற தேர்தலில் யார் அடுத்த முதல்வர் ஆவார் என்ற எதிர்பார்ப்பு நாடு முழுவதும் அதிகரித்து வரும் நிலையில் கட்சியினர் இடையிலான கூட்டணி பேச்சுவார்த்தைகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. 2020 முதல்வர் பதவி வாய்ப்பு யாருக்கு அதிகமாக உள்ளது என்பது குறித்து தமிழக வாக்காளரிடம் அதை ஆய்வு மேற்கொள்ளப்பட்ட போது முதல்வராக வாய்ப்புள்ள தலைவர்களில் முதல் 10 இடங்களை பிடிக்கும் பட்டியலில் உள்ளவர்களின் விவரம்: முதல் இடத்தில் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களும், இரண்டாவது இடத்தில் விஜய் அவர்களும், மூன்றாவது இடத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களும், நான்காவது இடத்தில் annamalai யும் கனிமொழியும் வராங்க. அஞ்சாவது இடத்துல சீமான் உதயநிதி, ஆறாம் இடத்தில் அன்புமணி ராமதாஸ், ஏழாம் இடத்துல எஸ்பி வேலுமணி, எட்டாம் இடத்துல திருமாவளவன், ஒன்பதாம் இடத்துல டிடிவி தினகரன், 10ஆம் இடத்துல ஓ பன்னீர்செல்வம் வருகிறாங்க. ஸோ இது சம்மந்தப்பட்ட கேள்விகள் கேட்கலாம், பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.